World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பாட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ வெப்பத்திலே நன்னாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே. காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசையெல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளடா.
பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சுண்ணாம் இல்லடா.
பூத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்ப கூடம் பத்த வச்சு காயலா.
தை பொறக்கும் நாளே இடியும் நல்ல வேளை, பொங்கப்பாலு வெள்ளம் போல வாயலாம்.
அச்சு வெல்லம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ வெப்பத்திலே
பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவிலை தட்டு துள்ளி கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா. சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா. ஆயிரம் பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா பாசத்தையும் ரோசத்தையும் பந்தி வைக்க முந்தோ. புன்னகைக்கும் கண்ணீருக்கும் வேறுபாடு ஏதுமில்ல, ஆனந்தமே வீடு முழுக்க துள்ளி விளையாடு. ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும், பாக்கு நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுது.
சரி, வீடியோவுக்கும் அத்தியானமா நிக்கிற கலாச்சாரம் இந்தியாவில் மட்டும்தான் இருக்கு. கல்யாண வீட்டுல பார்த்துருக்கீங்களா? எங்கப்பா நீங்க தான் அப்படியே இருங்க, அசையாதீங்க. நீங்க வீடியோ எடுக்கும்போது
ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே, இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ ஏங்குதே.
அண்ணா எலெக்ஷன்ல நிக்க போறாரு. எங்க அண்ணா எலெக்ஷன்ல நிக்க போறாரு.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா.
ஓகே, தம்ஸ் அப். தென்னவன் படம் விஜயகாந்த் மாதிரி கை காட்டுறாரு.
சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா. அன்னை மடி போலத்தான் அண்ணன் உள்ளம் தாங்குதே, தம்பி முகம் பார்க்கையில் தந்தை முகம் தோன்றுதே. சொந்தம் வாழும் வீட்டில் தானே தெய்வம் வந்து காவல் காக்கும், தேவதைகள் தேடி வந்து இந்த வீட்டில் பிறந்திடுமே.
சரோஜம்மா, நீங்க யாரும் கை தட்டாதனால நாங்களே எங்களுக்கு கை தட்டிக்கிறோம்.
ஆயிரையான பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா பாசத்தையும் ரோசத்தையும் பந்தி வைக்க முந்தோ. புன்னகைக்கும் கண்ணீருக்கும் வேறுபாடு ஏதுமில்ல, ஆனந்தமே வீடு முழுக்க துள்ளி விளையாடும்.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி.
ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும், பாக்கு நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுதே.
அவசரப்படாம பொறுமையா பொறுமையா இறங்கி போங்க, அவசரப்படாதீங்க.
ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே, இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ ஏங்குதே.
பொறுமையா ஒவ்வொருத்தரும் பொறுமையா இறங்கி போங்க, அவசரப்படாதீங்க.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா. சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா.
நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தராக பொறுமையாக ஸ்டேஜில் இருந்து இறங்கி போங்க. நேற்று மற்றும் இன்று நமக்கு வில்லிசை நிகழ்ச்சி நடத்திய செல்வி மாதவி அவர்களுக்கான காணொளி உங்கள் முன்னால் இந்த திரையில்.
தென்காசியில் பிறந்த தென்னவளே, சுரண்டை அருகில் வறண்ட பகுதியை வளமாக்கிய பாண்டியன் மகளே, அச்சன்குன்றம் என்ற குக்கிராமத்து பெண்ணும் உலகத்தில் பலர் அச்சங்களை கலக்க முடியும் என்ற நம்பிக்கையை விதைத்தவளே. 19 வயதில் என்ன ஒரு தெய்வீக ஞானம்! அப்பப்பா, மாதவம் செய்தவர்தான் மாதவி தெய்வ சாணக்கியத்தை கேட்க முடியும். வில்லுக்கு அர்ஜுனன் என்றால் வில்லு பாட்டுக்கு மாதவி எனும் காலம் சொல்லும் நேரம் வெகு விரைவில் வரும். பாரம்பரியத்தை பறைசாற்றும் அற்புத பெண்ணே, ஒரு பெண் சம்பாதித்தால் ஒரு குடும்பமே வாழும் என்பார்கள். ஆனால் உன்னால் உன் சமூகமே வாழ்கிறது, வளர்கிறது. தெய்வங்களின் வாழ்க்கையை உன் வாக்கில் கேட்கும்போது உள்ளம் சிலிர்க்கிறது. தெய்வமே இறங்கி வந்து ரசிக்கிறது எங்களுடன். சின்ன வயதில் இன்றைய சமுதாயத்திற்கு முன்னுதாரணமாக கிராமத்தை வளர்த்தால் நாடு வளரும் என்ற அற்புத கொள்கையை பின்பற்றுபவரே. கிராமத்து பெண்களும் சாதனை பெண்களாக சாதிக்க முடியும் என்பதை அகிலம் உணரும் வகையில் உன் பேராற்றலால் அலங்கரித்து ஊரெல்லாம் பெயர் சொல்ல வைக்கும் மந்திர பெயருக்கு சொந்தக்காரி நீங்கள்தானே. நாங்கள் பொழுதுபோக்குக்காக உங்களை அழைக்கவில்லை. உங்களை போன்ற கிராமத்து பெண்களின் சுமையும் கடந்து வந்த பாதையும் ஒரு சகோதரனாக எங்களுக்கு தெரியும். உந்தன் பாதையில் சிறு மலராக நாங்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டதால் முதல் முறையாக பள்ளிப்பாளையத்தில் உங்கள் பாதம் பதிய வேண்டும் என்பதால் உங்களை வரவேற்கின்றோம் எங்கள் விழாவிற்கு. மாதவி என்ற ஒற்றை சொல் பலர் வாழ்வில் வசந்தம் வீசட்டும். உந்தன் நவக்கிரக பாட்டில் நவகோள்களும் நமது அரங்கை அலங்கரிக்கட்டும். அகிலம் அதில் மயங்கட்டும்.
உம்மை பார்த்து பல கிராமத்து பெண்கள் பாரம்பரிய கலையை வளர்க்கட்டும். உங்களையும் உங்கள் உறவுகளையும் வரவேற்று கொண்டாடுவதை பெருமையாக எண்ணுகிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா. எங்கள் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் 3ஆம் ஆண்டு குடும்ப விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பாரம்பரிய வளர்ச்சி நாயகி வில்லுப்பாட்டு இளவரசி செல்வி மாதவி அவர்களையும் அவர் குழுவையும் வருக வருக என எங்கள் மாணவர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள், சேவை குழு உறுப்பினர்கள் சார்பாக வரவேற்கிறோம். என்றும் ஜோதிட சேவையில் டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ், நிறுவனர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பாட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ வெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே. காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசையெல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளடா.
பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சுண்ணாம் இல்லடா. டேய்.
ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்ப கூடம் பத்த வச்சு காயலா.
தை பொறக்கும் நாளே இடியும் நல்ல வேளை, உங்க பாலு வெள்ளம் போல பாயலாம்.
அச்சு வெல்லம் பச்சரசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ வெப்பத்திலே. காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.